அவள் பேரு பிரியா. ரொம்ப அழகுன்னு சொல்ல முடியாது, ஆனா ஒரு தடவை பார்த்தா மறுபடியும் பார்க்கணும்னு தோணும். வீட்டுக்கு ஒரே பொண்ணு, அப்பா செல்லம். அம்மா அப்பாவை விட்டு ஒரு நாள் கூட பிரிஞ்சு இருந்தது இல்ல. முதல் தடவை காலேஜ் அண்ட் ஹாஸ்டல் லைஃப் நாலு வருஷம் கோவ போறா. இன்னும் ஒரு வாரத்துல காலேஜ். முதல் முறையா அம்மா அப்பாவை விட்டு தனியா ஹாஸ்டல்ல போய் படிக்க போறேன். கொஞ்சம் பயமா இருக்குடி சுபா. சுசுபா பிரியாவோட ஸ்கூல் ஃப்ரெண்ட். பயப்படாதடி, அங்க ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சிட்டாங்கன்னா ஜாலியா இருக்கும் பாரு. ஹாஸ்டல் லைஃப் என்ஜாய் பண்ணுடி. சரி ஓகேடி, சுபா அம்மா கூப்பிடுறாங்க, நான் அப்புறமா கால் பண்றேன். ஒரு வாரம் எப்படி போச்சுன்னே தெரில. காலேஜுக்கு வந்தாச்சு. முதல் நாள் அம்மா அப்பா ஹாஸ்டல்ல விட்டுட்டு கிளம்பிட்டாங்க. அழுகையா வருது. சமாளிச்சுட்டு ரூம்க்கு போனேன். ரூம் மேட்ஸ் ரெண்டு பேர், உமா, வர்ஷா. முதல் நாளே பயங்கரமா க்ளோஸ் ஆயிட்டோம். மூன்று பேரும் ஒரே டிபார்ட்மெண்ட். நெக்ஸ்ட் டே காலேஜ் முதல் நாள் ட டிபார்ட்மெண்ட் ஃபங்க்ஷன். அப்பதான் அவனை முதல் முறையா பார்த்தேன். Karthik M E first year dancer. அவனோட டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸும் அவனை விட அழகா இருந்துச்சு. லவ் அட் ஃபர்ஸ்ட் சைட் உண்மைன்னு இப்பதான் பிரியாக்கு தெரியுது. இப்படியே ஒரு வாரம் போயிருச்சு. இந்த ஒரு வாரத்துல பல தடவை கார்த்திக்கை சைடு அடிச்சாச்சு. போய் பேசுற தைரியம் இல்ல. பட் பேசணும்னு நினைச்சிட்டு இருந்தப்ப தான் அந்த வாய்ப்பு தேடி வருது. மேத்ஸ் கிளாஸ் செம தூக்கம். கார்த்திக் பேச ஆரம்பிச்சான். ஹாய் பிரெண்டஸ், நான் கார்த்திக் அண்ட் இவன் ஏன் பிரெண்ட் பிரவீன். நாங்க எம்பிஏ முதலாண்டு. நாங்க ஒரு டான்ஸ் கிளப் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். டான்ஸ் நல்லா பண்றவங்க பிளஸ் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க எங்க கிளப்ல ஜாயின் பண்ணலாம். டெய்லி ஈவினிங் ஒரு மணி நேரம் பயிற்சி இருக்கும். காம்படிஷன் இருந்தா ஓடி வாங்கி தருவோம். அவன் சொல்லி முடிக்கிறதுக்கு முன்னாடியே நான் பேர் கொடுத்துட்டேன். பட் அவன் என்ன திரும்பி கூட பார்க்கல. பிரவீன் அண்ணா தான் பேர் எழுதுனாங்க. என்னோட சேர்ந்து ஒரு பையனும் பேர் கொடுத்தான். டெய்லி ஈவினிங் ஐந்து மணிக்கெல்லாம் பிராக்டிஸ்க்கு போயிருவேன். நான் கார்த்திக் மா கிட்ட பேசலாம்னு போவேன். பட் அவன் கண்டுக்கவே இல்லை. பிரவீன் அண்ணா நல்லா பேசுவாங்க. எங்க டான்ஸ் கிளப்ல மொத்தம் ஐந்து பேர். நான் ரெண்டு பெண்கள், நானும் சிஎஸ்இ டிபார்ட்மெண்ட்ல இருந்து ஒரு பெண்ணு, அவ பேர் பவித்ரா. பவி முதல் நாளே என் பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஆயிட்டா. மூணு பாய்ஸ் கார்த்திக், பிரவீன் அண்ணா, என் கிளாஸ் அப்துல், அவனும் என் ஃப்ரெண்ட் ஆயிட்டான். ஒரு காம்படிஷன் போய் வின்னும் பண்ணிட்டோம். அப்ப அப்ப கார்த்திக் பேசுவான். கொஞ்ச நாள்லயே நல்லா பேச ஆரம்பிச்சிட்டோம். ஐந்து பேரும் நல்லா ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டோம். ஃபர்ஸ்ட் செமஸ்டர் வந்தாச்சு. ஸோ டான்ஸ் ப்ராக்டிஸ் கட் ஆயிருச்சு. கார்த்திகை அவ்வளவா மீட் பண்ண முடியல. கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்துச்சு. ஒரு வழியா எக்ஸாம் முடிஞ்சு ஒரு மாசம் லீவ்க்கு வீட்டுக்கு வந்தாச்சு. அம்மா அப்பா கூட இருக்கிறது ஹாப்பி தான். இருந்தாலும் கார்த்திகை பார்க்காம இருக்கிறது கஷ்டமா இருக்கு. லவ்னா இப்படிதான் இருக்குமா? பட் இந்த ஃபீலிங்கும் நல்லதா இருக்கு. லீவ் முடிஞ்சு காலேஜுக்கு வந்தாச்சு. ஈவினிங் கார்த்திகை பார்த்தவனே அவ்வளோ சந்தோஷம். பட் அவன் முகத்துல ஒரு ரியாக்ஷனும் இல்லை. அவனோட விஷயத்துல அவன் கரெக்டா இருந்தான். ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு வீக்ஸ்ல ஒரு காம்படிஷன் வருது சென்னையில, அதுல வின் பண்ணணும். இன்னையில இருந்து அதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுவோம். நானும் பிரவீனும் சாங்ஸ் செலக்ட் பண்ணியிருக்கோம். நல்லா இருக்கான்னு பாருங்க, இல்லைன்னா வேற ஏதாச்சும் சாங்ஸ் இருந்தா சொல்லுங்க மாத்திக்குவோன்னு கார்த்திக் சொன்னான். ஒரு சில சாங்ஸ் மட்டும் மாத்தி ரெண்டு வீக்ஸ் ஃபுல் ப்ராக்டிஸ் பண்ணோம். காலேஜ்லயும் வீட்லயும் பெர்மிஷன் வாங்கிட்டு ஐந்து பேரும் சண்டே மார்னிங் சென்னைக்கு ட்ரெயின்ல கிளம்பணும்.
மூணு days competition to train journey. ஜாலியா பாட்டு பாடிட்டு விளையாடிட்டு சென்னை வந்ததே தெரில. மூணு டேஸ் காம்படிஷன் நிறைய காலேஜ்ல இருந்து வந்திருந்தாங்க. காம்படிஷன்ல ஜெயசுட்டா கார்த்திக் கிட்ட லவ் சொல்லிடணும்னு நினைச்சேன். அதுக்காகவே கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டேன் நாங்க ஜெயிக்கணும்னு. அதே மாதிரி ஜெயிச்சிட்டோம். எல்லாரும் செம ஹாப்பி. ஆனா எனக்கு தான் பயமா இருந்துச்சு. Because Karthik கிட்ட ப்ரொபோஸ் பண்ணி ஆகணுமே. மறுநாள் ட்ரெயின் ஏறினோம். என்ன தவிர நாலு பேரும் செம ஜாலியா விளையாடிட்டு வந்தாங்க. ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வரலாம்னு பாத்ரூம் போனேன். ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வெளியில வந்தா கார்த்திக் நின்னுட்டு இருந்தான் என்ட்ரன்ஸ்ல. இதுதான் நல்ல சான்ஸ், கார்த்திக் கிட்ட சொல்லிடலாம்னு தோணுச்சு. ஆனா கை காலெல்லாம் நடுங்க ஸ்டார்ட் ஆயிருச்சு. அப்படியே சீட்கே போயிடலாம்னு நடந்தேன். அவனே என்கிட்டயே பேசினான். ஏன் பிரியா ஒரு மாதிரி இருக்க? உடம்பு ஏதும் சரியில்லையா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நல்லதா இருக்கேன். ஏன்? இல்ல உன் ஃபேஸ் டல்லா இருக்கு, அதான் கேட்டேன். உங்ககிட்ட ஒன்னு சொல்லணும் இல்ல கேட்கணும்? கேட்கணுமா இல்ல சொல்லணுமா? ஹம் தீகமா ரெண்டுமே கேளு. நீங்க யாரையாச்சும் லவ் பண்றீங்களா? இல்ல. ஏன்? இல்ல நான் உங்களை லவ் பண்றேன், அதான் கேட்டேன். உங்களை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்த உடனே லவ் வந்துருச்சு. நிறைய தடவை உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேன், பட் தைரியம் வரல. இப்ப எப்படியோ சொல்லிட்டேன். Love you Karthik. நீங்க உங்க முடிவை எப்ப வேணாலும் சொல்லலாம். எப்படியோ கட கடன்னு சொல்லிட்டு அங்கிருந்து நகுந்தேன். பிரியா ஒரு நிமிஷம், நான் இதுக்கு இப்பயே பதில் சொல்லிடுறேன். எப்ப சொன்னாலும் ஒரே பதில் தான் சொல்ல போறேன். Because எனக்கு அப்படி ஏதும் தோணல. இதெல்லாம் வேண்டாம். இப்போ உனக்கு சின்ன வயசு, இதெல்லாம் சும்மா இன்ஃபாக்சுவேஷன் தான். அதை நீ லவ்னு நினைச்சிட்டு இருக்க. எனக்கும் பதினெட்டு வயசு ஆகிருச்சு. லவ்க்கும் இன்ஃபாக்சுவேஷனுக்கும் வித்தியாசம் தெரியும் கார்த்திக். இது லவ் தான் கார்த்திக். பிரியா உனக்கு ஒரு தடவை சொன்னா புரியாதா? படிக்கத்தானே வந்த அந்த வேலையை பாரு. இந்த லவ் எல்லாம் செட் ஆகாது, விட்டுரு. சத்தம் கேட்டு பிரவீன் அண்ணா வந்துட்டாங்க. கார்த்திக் அங்க இருந்து கோவமா கிளம்பிட்டான். அதுக்கப்புறம் என்கிட்டே கார்த்திக் பேசவே இல்லை. ஏன் முகத்தை கூட அவன் பார்க்கல. டான்ஸ் பிராக்டிஸ் காம் வரது இல்ல. இப்படியே ஒரு வாரம் போயிருச்சு. ஒரு நாள் கேன்டீன்ல கார்த்திகை பார்த்தேன். என்ன பார்த்ததும் அவன் அங்கிருந்து கிளம்பிட்டான். அவன் கிட்ட பேசவே முடியல. செகண்ட் செமஸ்டர் வந்துருச்சு. அவனை பார்க்கவே முடியல. எக்ஸாம் முடிஞ்சு லீவுக்கு வீட்டுக்கு வந்தேன். பிரவீன் அண்ணா கிட்ட கஷ்டப்பட்டு கார்த்திகோட ஃபோன் நம்பர் வாங்கி கால் பண்ணேன். என் வாய்ஸ் கேட்டதும் கட் பண்ணிட்டான். அதுக்கப்புறம் நான் கால் பண்ணவே இல்லை. லீவ் முடிஞ்சு காலேஜுக்கு போனேன். கார்த்திகை பார்க்கவே முடியல. பிரவீன் அண்ணா கிட்ட கேட்டேன். கார்த்திக் இன்னும் காலேஜுக்கு வர ஒரு வாரம் ஆகும். ஏன் ஏதாச்சும் சொல்லணுமா பிரியா? இல்லைன்னா சும்மா தான் கேட்டேன். ஒரு வாரம் கழிச்சு கார்த்திக் காலேஜுக்கு வந்தான். அன்னைக்கு ஈவினிங் கேன்டீன்ல பார்த்தேன். அவன் டிபார்ட்மெண்ட் கூட உட்கார்ந்து இருந்தான். நானும் உமாவும் போனோம். பட் கார்த்திக் என்ன பார்த்ததும் கிளம்புனான். கார்த்திக் ஒரு நிமிஷம் உன்கிட்ட கொஞ்சம் தனியா பேசணும்.
ஹலோ, என்ன சீனியரை பேர் சொல்லி கூப்பிட்டு இருக்க? திவ்யா அக்கா, நான் உங்களை பேர் சொல்லி கூப்பிடல, நான் கார்த்திகை தானே கூப்பிட்டேன், உங்களுக்கு என்ன? திவ்யா கார்த்திகோட ஜூனியர் எம்பிஏ முதல் ஆண்டு. ரெண்டு பேரும் ஒரே ஸ்கூல், ரெண்டு பேரும் ஒரே ஊர் தான். அவளும் கார்த்திகை லவ் பண்றா. ஆனா அது கார்த்திக்கு தெரியாது. அவ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவள் சும்மா ஹாஸ்டல்ல கலாய்ப்பாங்க. அப்ப கேட்டது. இது திவ்யாக்கு நாலாவது லவ். கேர்ள்ஸ் ஹாஸ்டல்ல எல்லாருக்கும் திவ்யாவை பத்தி தெரியும். பயங்கரமான சீன் பார்ட்டி. அவளை நான் மதிக்கவே இல்லை. கார்த்திக் உன்கிட்ட பேசணும் ப்ளீஸ், ஒரு ஐந்து மினிட்ஸ். கார்த்திக் அமைதியா இருந்தான். நானே பேசினேன். ஏன் என் கூட பேச மாட்டேங்கிற கார்த்திக்? நான் என்ன அவ்வளோ பெரிய தப்பா பண்ணேன்? ஒரு பொண்ணா அவளோட லவ் வந்து சொன்னா அவ்வளோ கேவலமா கார்த்திக்? ஏன் டான்ஸ் பிராக்டிஸ்க்கும் வரமாட்டேங்கிற? நீங்க ஸ்டார்ட் பண்ண கிளப் தானே, என்னால அதை க்ளோஸ் பண்ண வேண்டாம். இனி நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். நீ இருக்க பக்கமே நான் வரல. தயவு செஞ்சு டான்ஸ் பிராக்டிஸ் ஸ்டார்ட் பண்ணுங்க ப்ளீஸ். டாட் நான் எந்த தப்புமே பண்ணல, இருந்தாலும் பரவாயில்ல, உன்னை கஷ்டப்படுத்தினதுக்கு சாரி பை கார்த்திக். அதுக்கப்புறம் நான் கார்த்திகை டிஸ்டர்ப் பண்ணல. நான் அவனை பார்க்கவும் இல்லை, பார்க்க ட்ரை பண்ணவும் இல்லை. ஒருத்தவங்களுக்கு நான் பிடிக்கலைன்னா நான் தான் கம்பல் பண்ணி டான்ஸ் பிராக்டிஸ்க்கு அனுப்புனேன். பிரவீன் அண்ணாவும் அப்துல்லும் நிறைய தடவை பிராக்டிஸ்க்கு கூப்பிட்டாங்க. பட் நான் போல. இதுல திவ்யாவுக்கு தான் செம சந்தோஷம். எங்க கார்த்திக் என்ன லவ் பண்ணிருவனோன்னு அவளுக்கு கவலை. இப்படியே மூன்றாம் செமஸ்டரும் முடிஞ்சிச்சு. ஒரு நாள் ஹாஸ்டல்ல இருக்கிறப்ப அம்மா கால் பண்ணாங்க. எப்பயும் போல பேசிட்டு கடைசியில அம்மா ஒரு குண்டை தூக்கி போட்டாங்க. பிரியா, ஒரு அலையன்ஸ் ஒன்று வந்திருக்கு, ரொம்ப நல்ல இடம், பார்க்கலாமான்னு கேட்டாங்க. அம்மா, இப்பதான் மா செகண்ட் இயர் படிக்கிறேன், அதுக்குள்ள கல்யாணத்துக்கு என்ன அவசரம்? இல்லடி, ரொம்ப நல்ல இடம் அதான். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், தயவு செஞ்சு இந்த பேச விட்டுருங்கம்மா, நான் ஃபோன் வைக்கிறேன். கண்டிப்பா இப்ப இல்லைன்னாலும் இன்னும் ரெண்டு மூணு வருஷத்துல எனக்கு கல்யாணம் நடக்கத்தான் போகுது. ஆனா கார்த்திகை தவிர வேற யாரையும் என் லைஃப் பார்ட்னரா ஏத்துக்க முடியாது. அம்மா அப்பாட்ட சொன்னா ஒத்துப்பாங்கன்னு ஒரு நம்பிக்கை. ஏன்னா அவங்களும் லவ் மேரேஜ் தானே. அம்மா அப்பா மட்டும் ஒத்துக்கிட்டா போதாதே, அதுக்கு கார்த்திக் ஓகே சொல்லணுமே. அவன் தான் முடியாதுன்னு சொல்லிட்டு போயிட்டானே. இதுக்கு நடுவுல ரெண்டு காம்படிஷனும் போய் வின் பண்ணிட்டாங்க. திவ்யாவும் கார்த்திக் கூட பயங்கர க்ளோஸ் ஆயிட்டா. அப்ப அப்ப ஹாஸ்டல்ல வந்து சீன் போடுவா. அந்த இயர் பினிஷ் ஆயிருச்சு. கார்த்திக்கும் காலேஜ் முடிஞ்சு போயிட்டான். அவங்க அப்பாவோட பிசினஸ் பார்த்துட்டே இருக்கான்னு பிரவீன் அண்ணா சொன்னாங்க. பிரவீன் அண்ணா எங்க காலேஜ்லயே ப்ரொஃபசர் ஆகிட்டாங்க. திவ்யா எப்பயும் போல சீன் போட்டுட்டே இருந்தா. அம்மா அடிக்கடி போன்ல கல்யாணத்தை பத்தி பேசிட்டே இருந்தாங்க. இப்படியே போயிட்டே இருந்துச்சு. அத்தை பொண்ணு மேரேஜ் ஃபங்க்ஷன் வந்துச்சு. அதனால ஒன் வீக் லீவ் போட்டுட்டு ஊருக்கு போயிட்டேன். அப்ப கார்த்திக் மார்க் ஷீட் வாங்க காலேஜுக்கு வந்து இருந்தாங்கன்னு உமா சொன்னான். ஓ அப்படியான்னு அவள்ட சொல்லிட்டு போயிட்டேன். பட் உள்ளுக்குள்ள கஷ்டமா இருந்துச்சு அவன் பார்க்க முடியலன்னு. பிரவீன் அண்ணா மறுபடியும் அந்த டான்ஸ் கிளப் இருக்கணும்னு சொல்லி என்கிட்டே வந்து கேட்டாங்க. நான் வேற வழி இல்லாம ஒத்துக்கிட்டேன். நான் அப்துல், பவி, அப்புறம் ஒரு ஜூனியர் பையன் அண்ட் ஒரு ஜூனியர் பொண்ணு. அந்த பொண்ணு வந்ததுல இருந்து அப்துல் செம பிஸி. இப்படியே செகண்ட் இயரும் முடிஞ்சு மூன்றாம் இயர் ஸ்டார்ட் ஆயிருச்சு.
திவ்யாக்கும் காலேஜ் முடிஞ்சு போயிட்டா கொஞ்சம் நிம்மதியா இருந்துச்சு. கொஞ்ச நாள் கழிச்சு கார்த்திக் பேட்சுக்கு கான்வொகேஷன் டே வந்துச்சு. பட் அந்த ஃபங்க்ஷனுக்கு ஜூனியர்ஸ்ல அலவுட் கிடையாது. கார்த்திக்கை பார்க்கணும்னு ஃபங்க்ஷனுக்கு வாலண்டியர் ஆ ஜாயின் பண்ணிட்டா அவன் பார்க்க முடியும்னு இங்கிலீஷ் மாம்தா போய் கேட்டோம். ஓகே சொல்லிட்டாங்க. செம ஹாப்பி. அவங்க தான் ப்ரோக்ராம் ஆர்கனைஸ் பண்றவங்க. பிரவீன் அண்ணா கிட்ட போய் கேட்டேன், அண்ணா கார்த்திக் ஃபங்க்ஷனுக்கு வருவானான்னு. இப்பதான் அவன் கூப்பிட்டு இருந்தான், வரமாட்டேன்னு சொன்னான். அவனுக்கு ஏதோ இம்பார்ட்டன்ட் வேலை இருக்காம். அண்ணா இதை விட என்ன அண்ணா இம்பார்ட்டன்ட் ஃபோன் பண்ணி வர சொல்லுங்க. சரி பிரியா, நான் சொல்லி பார்க்கறேன். பட் அவன் கன்ஃபர்ம் வரமாட்டேன்னு தான் சொன்னான். எனக்கு அழுகைய கண்ட்ரோல் பண்ணவே முடியல. அதுவும் இல்லாம் ஃபங்க்ஷன் வந்து ஐந்து செம் முடிஞ்சு இரண்டு நாள் கழிச்சு தான் semester leave one month. So ஹாஸ்டல்ல நான் மட்டும்தான் இருக்கணும். ரூம்மேட்ஸ் ரெண்டு பேருமே சென்னை பஸ் புக் பண்ணிட்டாங்க. அவனுக்காகத்தான் நான் தனியா இருந்தாலும் பரவாயில்லன்னு நினைச்சேன். அவனும் வரல. இங்கிலீஷ் மாம் சொன்னா ஒத்துக்க மாட்டாங்க. வேற வழி இல்லாம அவன் வருவான்னு ஒரு நம்பிக்கையில ரெண்டு நாள் இருந்தேன். ஃபங்க்ஷன் டேட்டும் வந்துச்சு. சரிதான் கட்டணும்னு மாம் சொல்லிட்டாங்க. சாரி கட்டிட்டு போனேன். அவன் வருவான்னு நம்பிக்கையில. பிரவீன் அண்ணா இருந்தாங்க. அவங்கள்ட்ட போய் கேட்டேன். கார்த்திக் வரலன்னு சொன்னாங்க. அழுகையா வந்துச்சு. ஒரு தடவை பார்க்கலாம்னு நினைச்சேன். பட் முடியல. அன்னைக்கு அம்மா அப்பா சீக்கிரம் வீட்டுக்கு வர சொன்னாங்க. ஸோ மாம் கிட்ட சொல்லிட்டு பிரவீன் அண்ணாவோட அம்மா அப்பாவை மட்டும் பார்த்துட்டு கிளம்பிட்டேன். பஸ்ல வரப்ப ஏதோ லைஃப் போன மாதிரி ஃபீலிங். அவன் ஏண்டா பார்த்தோம்னு இருஞ்சு. உமாக்கு ஃபோன் போட்டு அழுதேன். உமா, என்னால முடியல. அவன் ஏன் எனக்கு பிடிச்சிச்சுன்னு தெரியல. ஆனா அவனோட இருந்தா எங்க அப்பா கூட இருக்க ஃபீலிங். எல்லா பொண்ணுங்களுக்கும் அவளோட அப்பா தான் ஃபர்ஸ்ட் ஹீரோ. எனக்கும் எங்க அப்பா தான் எல்லாமே. எங்க அப்பா கூட இருந்தா எவ்வளோ செக்யூர்டா ஃபீல் ஆகுமோ அதே மாதிரி தான் அவனோட எனக்கு ஃபீல் ஆச்சு. வெளியில போறப்ப அவ்வளோ அக்கறையா பார்த்துப்பான். உன்கிட்ட சொல்லியிருக்கேன்ல, அந்த மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு இனி யார்கிட்டையும் வராது. வந்ததும் இல்ல உமா. எனக்கு என்ன பண்றதுனே தெரியல. ஒரு மாதிரியா இருக்கு. அழுகாத பிரியா, ப்ளீஸ், எல்லாம் சரியாயிரும். நீ வீட்டுக்கு போயிட்டு கூப்பிடு. ஓகே. இல்ல நான் வேணும்னா அம்மா அப்பா கிட்ட பேசட்டுமா? வேண்டாம்டி, நான் பாத்துக்கிறேன். வீட்டுக்கு போயிட்டு கூப்பிடுறேன். பை. ஊரும் வந்தாச்சு. அப்பா பஸ் ஸ்டாப்ல வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க.
அப்பாவை பார்த்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. வீட்டுக்கு வந்ததும் வெளியில நிறைய ஸ்லிப்பர்ஸ் இருந்துச்சு. யாருப்பா வந்திருக்காங்க, உள்ள போய் பாரு வாங்கன்னு கூப்பிட்டு நானும் போய் பார்த்தேன். ஒரு அங்கிள் ஆண்டி அப்புறம் ஒரு பையன் உட்கார்ந்திருந்தாங்க. வாங்கன்னு கூப்பிட்டு சிரிச்சுட்டு உள்ள போயிட்டேன். அம்மா கிச்சன்ல பெரியம்மா கூட நின்னு பஜ்ஜி சுட்டுட்டு இருந்தாங்க. நான் யாருமா வந்திருக்காங்கன்னு சொன்னாங்க. எனக்கு மயக்கமே வர மாதிரி இருந்துச்சு. அம்மா நான் தான் இப்ப கல்யாணம் வேண்டாம்னு சொன்னேன்ல, அப்புறம் ஏன் இப்படி பண்றீங்க பெரியம்மா, நீங்களாச்சும் சொல்லுங்க, எனக்கு கல்யாணம் வேண்டாம் பெரியம்மா ப்ளீஸ். இப்ப என்னடி கல்யாணமா பண்ண போறோம், பொண்ணு பார்க்கத்தானே வந்திருக்காங்க. அதுவும் இல்லாம அந்த ஆன்ட்டி உங்க அம்மாவோட ஃப்ரெண்ட், ரொம்ப நல்ல ஃபேமிலி. அந்த பையனுக்கு உன்னை எங்கேயோ பார்த்து பிடிச்சு போச்சாம். கடைசியில விசாரிச்சு பார்த்ததுல தான் தெரிஞ்சுச்சாம் நீ ஃப்ரெண்டோட பொண்ணுன்னு. அதான் வந்திருக்காங்க. போய் ட்ரெஸ் மாத்திட்டு அண்டா ஆரஞ்சு கலர் சரி கட்டிட்டு வா சீக்கிரம். அம்மா ப்ளீஸ்மா, நான் சொல்றத கேளுமா வேண்டாம்மா. போய் கட்டிட்டு வா பிரியா. சும்மா காப்பி கொடுக்கறதுக்கு என்ன உனக்கு போ, சும்மாதானே, அதுக்கு எதுக்கு சரி கட்டணும், இப்படியே போய் கொடுத்துட்டு வரேன். கொடுங்க, எதிர்த்து பேசாம போ பிரியா. அப்பா வந்தா டென்ஷன் ஆயிருவாரு போ. வேற வழி இல்லாம நானும் சரி கட்டிட்டு காப்பி கொடுத்தேன். மாப்பிள்ளை உன்கிட்ட தனியா பேசணும்னு சொன்னாரு. பிரியா மேல போய் பேசிட்டு வாங்கன்னு அப்பா சொன்னதும் இதான் சாக்குன்னு அவன் கூப்பிட்டு மேல போனேன். அவன்கிட்ட ஒன்னு விடாம எல்லாத்தையும் சொல்லிட்டேன். புரிஞ்சுக்கோங்க சார், என்னால உங்களை கல்யாணம் பண்ணிக்க முடியாது. உங்களுக்கு என்னை விட நல்ல பொண்ணு கிடைக்குமான்னு தெரியல, பட் ஒரு பொண்ணு கிடைக்கும் சார். என்ன பிடிக்கலேன்னு சொல்லிருங்க ப்ளீஸ். ஹலோ ஹலோ, பேசி முடிச்சிட்டீங்களா? நான் பேசலாமா? ஹம், இப்ப எதுக்கு இதெல்லாம் என்கிட்டே சொல்லிட்டு இருக்கீங்க? நீங்க தானே என்ன பொண்ணு பார்க்க வந்திருக்கீங்க. அதான் கீழே ரெண்டு பேர் இருக்கிறாங்களா? ம், அவங்களும் தான் உங்களை பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க. அவங்கள்ட்ட சொல்லியிருக்கலாம்ல. அதில் நீங்க தானே மாப்பிள்ளை தான் உங்ககிட்ட சொன்னேன். நான் மாப்பிள்ளைன்னு யார் சொன்னா? யார் சொல்லணும்? மாப்பிள்ளை உன்கிட்ட தனியா பேசணும், போய் பேசிட்டு வான்னு சொன்னப்ப நீங்க தானே கூட வந்தீங்க. கூட வ கூட வந்தா மாப்பிள்ளையா? நான் சும்மா வந்தேன். மாப்பிள்ளை உள்ள இருக்கான், போய் பாரு. உள்ளையா? ம், உள்ள போனேன். எனக்கு தலையே சுத்திருச்சு. கனவா நிஜமா தெரில. Because அங்க இருந்தது கார்த்திக். நான் லவ் பண்ண கார்த்திக். நான் மிஸ் பண்ணிட்டேன்னு நினைச்சு ஒவ்வொரு நாளும் என்ன அழ வச்ச கார்த்திக். என்னால இப்பயும் அழுகையை கண்ட்ரோல் பண்ண முடியல. பட் இந்த தடவை வந்தது ஆனந்த கண்ணீர்.
ஓடி போய் அவனை ஓங்கி ஒன்று கன்னத்திலேயே பலார்னு விட்டேன். ஏண்டி ஏன் நீ இன்னைக்கு வரல? நீ வருவோன்னு பார்க்கலாம்னு எவ்வளோ ஆசையா வந்தேன் தெரியுமா? நீ வரவே இல்லை. எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருந்துச்சு அன்னு தெரியுமா? நான் வரலேன்னு யார் சொன்னா? பிரவீன் அண்ணா தான் சொன்னாங்க. நான் தான் சொல்ல சொன்னேன். வந்தேன், உன்னை பார்த்தேன். பிங்க் கலர் சரியில அவ்வளோ அழகா இருந்த. எங்க அம்மாவும் சொன்னாங்க, டேய் அந்த கல்யாணத்துல பார்த்ததை விட சாரியில அழகா இருக்கான்னு சொன்னாங்க. ஆண்டி வந்து இருந்தாங்களா? எந்த கல்யாணத்துல என்ன பார்த்தங்களாம்? உங்க அத்தைவோட பொண்ணு கல்யாணத்துல உன்னை பார்த்துதான் உன்னை ரொம்ப பிடிச்சி போய் உங்க அம்மா கிட்ட உன் போட்டோலாம் வாங்கிட்டு வந்து என்கிட்டே காமிச்சாங்க. அப்புறம் நானும் வேற வழி இல்லாம உண்மையெல்லாம் சொல்லிட்டேன். என்ன உண்மை? லவ் பண்ணதுதான். நான் லவ் பண்ணதா? இல்ல, நான் லவ் பண்ற பொண்ணே இவதான்மான்னு சொன்னேன். நீ லவ் பண்ணியா? நீதான். அப்ப என்ன லவ் பண்ணவே இல்லையே, யார் சொன்னா? நீதானு. வெயிட், ஆமா, நீ எப்ப இருந்து என்ன லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ண? அதெல்லாம் சொல்ல முடியாது, ப்ளீஸ் சொல்லு. உன் காலேஜ் ஃபர்ஸ்ட் டே அன்னைக்கு நீ ஒரு எல்லோ சுடிதார் போட்டிருந்தா கரெக்ட்? ஆமா, என் ஃப்ரெண்ட் சுபா எடுத்து கொடுத்தது. அன்னைக்கு தான் லவ் அட் ஃபர்ஸ்ட் சைட்ல ஒரு நம்பிக்கை வந்துச்சு. அதுக்கப்புறம் டான்ஸ் கிளப்க்கு நீ பேர் கொடுப்பேன்னு ப்ராமிஸ். ஆ, நான் எதிர்பார்க்கல, சும்மா உன்னை பார்க்கறதுக்கு ரீசன் வேணும்ல, அதுக்கு தான் வந்தேன். நீ ஜாயின் பண்ணதும் எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பி தெரியுமா? முன்னாடிலாம் டெய்லி ஈவினிங் ப்ராக்டிஸில் கிடையாது. நீ வந்தக்கு அப்புறம்தான் டெய்லி ப்ராக்டிஸ் வச்சேன். உன்னை டெய்லி உன் பார்க்கணும் போல இருந்துச்சு. அதான் அப்படி ஒரு செட்டப். அடப்பாவி, அப்புறம் ஏன் ஸ்டார்டிங்கில் என்கிட்டே பேசவே இல்லை? ஒரு வெக்கம், பயம், எல்லா பொண்ணுங்கள்ட்டையும் பேசிடலாம், ஆனால் லவ் பண்ணுற பொண்ணுக்கிட்ட பேசுறது தான் கஷ்டம். அப்புறம் ஏன் நான் ப்ரொபோஸ் பண்ணப்ப வேண்டாம்னு சொன்னீங்க? அதுவா, ஆக்சுவலி நான் உன்கிட்ட ப்ரொபோஸ் பண்ணலாம்னு நினச்சுதான் நீ ஃபேஸ் வாஷ் பண்ண போனப்ப நான் உன் பின்னாடி வந்தேன். நான் சொல்றதுக்கு முன்னாடி நீ சொல்லிட்ட. என்னால் சந்தோஷம் தாங்கவே முடியல. அதே சமயம் பயமாயிருச்சு. எங்க இதெல்லாம் உனக்கு என் மேல வெறும் இன்ஃபேக்சுவேஷனா இருந்து நீ என்ன விட்டுட்டு போயிட்டீனா என்னால சத்தியமா தாங்க முடியாது. ஃபர்ஸ்ட் லவ், அதனால தான் வேண்டாம்னு சொல்லிட்டேன். அதனால தான் டான்ஸ் கிளப்க்கும் நான் வராம இருந்தேன். சார்க்கு எப்ப நம்பிக்கை வந்துச்சு என் லவ் மேல? நான் கான்வோகேஷனுக்கு வரமாட்டேன்னு சொன்னதும் நீ அழுதில. அப்ப முடிவு பண்ணேன், இனி ஒன்ன விடக்கூடாதுன்னு. அதான் கான்வோகேஷனுக்கு வரதை ஏன் சொல்லல? நீ எப்படியும் இருப்பேன்னு தெரியும், தூரமா நின்னு உன்னை ரசிச்சுக்கலாம்னு தான் சொல்லல.
ஃப்ராடு. நானா? ம் கீழே போலாமா? கல்யாணத்துக்கு தேதி ஃபிக்ஸ் பண்ணலாம் வாங்க. போதும் பேசுனது. ஆமா, அவர் யாரு? என் ஃப்ரெண்ட். ஏன்? நான் அவர்தான் மாப்பிள்ளைன்னு நினைச்சு வீட்ல வேண்டாம்னு சொல்லிட்டேன். அடிப்பாவி. சரி விடு, பார்த்துக்கலாம். என்னோட ஃபைனல் இயர் முடிஞ்சதும் இனிதே கல்யாணம் டும் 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 என்று பெரியவர்களின் ஆசையோடு நடந்து முடிந்தது.